இல்லை இருக்கு தம்பி, காடை இருக்கு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு ஆட்டுக்கு பில்லருக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் ஊர்லாம் இப்போ தான் தெளிப்பு தெளிச்சிருக்காங்க. பில்லு அதிகமாக இல்லை. அதுக்காக எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊருக்கு வந்திருக்கோம். இங்கெல்லாம் பாருங்கள், இங்கே நடவு நட்டு வந்து எல்லாம் கதிர் வந்துட்டு இது வரப்பெல்லாம் பில்லு அதிகமாக இருக்கும். அதுக்காக நாங்கள் பில்லருக்கு வந்திருக்கோம். இப்போது எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்கு வந்திருக்கோம் பில்லு இருக்கிறதுக்கு. இப்போ ஆட்டுக்கு பில்லு எடுத்துகிட்டு போகலாம். போகலாமா கிருஷ்ணா?
ஆ போகலாண்ணே.
இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்துட்டு நடவு நட்டு அறுப்பாக இருக்க போகிறாங்க பாருங்கள். கதிரெலாம் வந்துட்டு இந்த பாருங்க, இது பேர் வந்து குபேட்டா. இது கிராமத்தில் எல்லா வீட்டும் அதிகமாக வச்சுருப்பாங்க அது. ஏன்னா டாய்ட்டு போகாத இடத்துலலாம் குப்பைட்டை தள்ளிட்டு போய் குப்பைட்டை வச்சு அடிக்கலாம், உழவு அடிக்கிறதுக்கு. இது அங்கேயும் டாய்ட்டும் ஓடுது, வரப்பும் ஓடுறாங்க, அறுப்பாக இருக்க போகிறாங்க. இங்கிட்டு நாங்கள் இந்த பக்கம் தான் பில்லு இருக்க போகிறோம். அங்கே போவோம். இப்போ நாங்கள் இந்த பக்கம் தான் பில்லு, நாங்கள் இந்த பக்கம் தான் பில்லு இருக்க போகிறோம். வாங்க போகலாம். இதெல்லாம் பருத்தி போட்டிருக்காங்க போல், பருத்தியும் போட்டிருக்காங்க, நாற்று விட்டுருக்காங்க, எல்லாம் கலந்துருக்கு.
ஆ ஆமாண்ணே. பருத்தி முடிஞ்சிருச்சு. ஒரு போகம் முடிச்சுட்டு இப்போ நாற்று விட்ருக்கோம்.
அடுத்த பக்கம் ஆனால் நம்ம ஊரில் இப்போ ஃபஸ்ட்டு பக்கம் இப்போ தான் தாடி மட்டும் தான் பண்ணுறோம்.
அடுத்தது நடுறதுக்கு இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. ம்.
இங்கெல்லாம் குருவை முடிஞ்சு இப்போ அடுத்து தாடி பண்ணுறாங்க. மாடு திங்கிறதெல்லாம் மாடு திங்காது.
ஆ.
இன்னும் ஒட்டா அர்த்தமாக வச்சுக்க, அந்த இது கரும்படிக்கும்.
ஆமாம், ஸ்மெல்லு வரும்.
சும்மா அதுக்கு மேலே வரதான் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் கீழே தண்ணி பட்டுச்சு வச்சுங்களேன், இது ஆடு திங்காது.
ஆமாம்.
என்ன அருவம் இல்லை.
பிள்ளைங்க இருக்காடா? பில்லு அடுத்தாச்சு, அடுத்த பில்லு இல்லை அந்த வரப்புல. இப்போ அடுத்த வரப்பு போகிறோம். என்ன ஆடுறீங்களா அதெல்லாம் மாடு? ஆனால் பில்லு கிடைக்க மாட்டேங்குது பாருப்பா. இந்த ஊரில் முப்போகம் மலையும் போல இதுன்னு.
கண்டிப்பாண்ணே.
ஒரு பக்கம் நாற்று விட்டுருக்காங்க, ஒரு பக்கம் பயிர் பெருசாக இருக்குது, ஒரு பக்கம் கதிர் வந்துருக்கு. இதான் அடுத்த உழவு நடுறதுக்கு டிராக்டர் கொடுக்குறாங்க. பரவாயில்ல. நம்ம ஊருக்கும் நம்ம ஊர் பக்கத்து ஊருக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பார்த்தியா? நம்ம ஊரில் ஒரே பாகம் தான். இப்போ தாளடி இப்போ தான் நாங்கள் தண்ணி தெளிச்சிருக்கோம். ஆனால் எங்கள் ஊர் பக்கத்து ஊர்லேயே முப்பகமும் விளையுது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? போர். அருமையாக கோரை பிள்ளைடா தம்பி.
ஆமாண்ணே.
அறுப்பருக்குமே அறுத்துட்டு போக வேண்டியதான். நல்லா ஆடு நல்லா திங்குது. மாடை விட இந்த கோரை பிள்ளை ஆடு தான் நல்லா திங்கும். ரொம்ப அடி எடுத்தா விட கொச்சடிக்கும், தண்ணி கொச்சு. ஆனால் பார்த்தா பயிர் மாதிரிக்கே இருக்குது, பில்லு மண்டி தயல.
ஆமாம்.
ஆனால் பில்லு நான் டக்குன்னு பார்த்தோன்னா பயிர்னு நினச்சேன். நல்லா ஒத்து பார்க்க வெறும் கோரை பில்லாக இருக்குது. பாருங்க, பில்லை அறுத்தாச்சு. இப்போ இந்த பில்லு நாங்கள் சாக்கில் தான் பில்லு கட்ட போகிறோம். இப்போ மொத்தமாக அள்ளி வச்சுக்கிட்டு அப்புறம் சாக்கில் அள்ளிக்கலாம். இந்த வரப்பெல்லாம் அருமையான பிள்ளை இருக்குது. அறுப்பறுத்து இது கட்டுவோம் தெரியுமா? வேற என்ன என்ன பேர் இது?
கருது.
கருது. கருது இப்படி தான் அள்ளுவோம்.
நம்மளே பில்லு மேய்தா ஆடு? மேய்ட்டு மேய்ட்டு மேய்ட்டு. பில்லு சாப்பிடுதா? சரி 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 சரி. பில்லாம் அடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு இப்போ. என்னடா? சரி சரி. ஆடு பில்லு திங்குதா? சரி சரி சரி. இங்கிட்டு வாங்க, ஆடு பில்லு திங்கிட்டு இங்கிட்டு வாங்க. சரி சரி. பில்லு திங்கிட்டேன் ஆடு. ஆ ஆ. அடிச்சுக்காம சாப்பிடுங்க, அடிச்சுக்காம சாப்பிடுங்க. ஆ சொல்லு, அடிச்சுக்காம பில்லு சாப்பிடுங்கன்னு. ஆமாம். ஆ இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.